ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மெக்ரோனி வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அது டின்னருக்கும் சாப்பிட்லாம், ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸ்லேயும் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். எப்போயாவது ஒரு முறை செஞ்சு கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. அடிக்கடி செய்ய வேண்டாம், மைதாவாக இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், நான் அதுக்கு உப்பு கொஞ்சம் தண்ணி வே சுட வச்சு அதில் உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வே இந்த மேக்ரோனியை போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். பாயில் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஓரளவு நல்லா வேகணும், ஒரு அஞ்சு நிமிஷமாவது வேகணும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டோம்னா அந்த டியூப்பு வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவு பெருசாகவே போய்டும். நம்ம ஒரு வேணால் கட் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்ட்டு. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்படி தான் இருக்கணும், ரொம்ப குழைய விடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வடிகட்டியில் வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய், வாசம் இல்லாத ஆயில் எது வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு லைட்டாக அப்படி பரட்டி விட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ பரட்டி விட்டுட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. நம்ம ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்போ கொட்டிட்டு ஒரு தடவை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இப்படி திராவி விட்டுறோம். எண்ணெய் எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி பண்ணி விட்டோம் பாருங்கள். அந்த வலையில் அடியில் உள்ள தண்ணியை எடுத்துகிட்டு இப்போ வெறும் பாத்திரத்தை வச்சு தான் இதை கிளறி விடுறோம். அடியில் தண்ணியோட வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சூடு திரும்ப திரும்ப ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டேன், வேறு பாத்திரத்துக்கு அடியில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். வாசம் இல்லாத எண்ணெயாக எதாவது ஊற்றிக்கலாம், இல்லை பட்டர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிறேன். அந்த எண்ணெய் பிரிகிற அளவு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவு எண்ணெய் வந்து தெளிவாக பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நாலு வெங்காயம் பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன் நைஸாக, அதை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நான் இரநூறு கிராம் பாக்கெட்டு வந்து மேக்ரோனி போட்டிருக்கேன். அதுக்கு நாலு பல்லாரி உரித்து வச்சுருக்கேன், அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது கூட ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய சைஸாக இருந்தால் மூணு தக்காளி கூட போதும். பாருங்கள், புளிப்பாக இருக்கிற தக்காளியை பார்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா பு கம்மியாக போட்டுக்கலாம் தக்காளி. மூணு தக்காளி நாலு வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது தேவையான அளவுக்கு சேர்த்த மூடி வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட மறந்துட்டேன். இப்போ உப்பு போட்டுட்டு நான் பரட்டிட்டு மூடி வச்சிடுறேன். அது கூட பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனி தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். இப்போ கொத்தமல்லி தூள் மஞ்சத்தூள் அதிலே இருக்குது, அதனால் நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஓரளவு எண் எண்ணெய் பிரிகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு, ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாம், லேசாக வதக்கி விட்டு இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும்போது நான் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறேன் நல்லா. இது வந்து நல்லா வேகட்டும். அந்த தண்ணியில் இந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் சேர்ந்து கொதிக்க போகுது. இப்போ அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அது மூடி வச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது கொதிச்சிரும் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், அது நல்லா கொதித்து வந்த பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நான் அது கூட கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப்பு, குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் இனிப்பு புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். இல்லைன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு புளிப்பாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சோண்டு இது போட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சோயா சாஸ் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஊற்றலை. இப்போ பாருங்கள், அதை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு இப்போ பாருங்கள், அந்த மேக்ரோனி எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த இந்த மேக்ரோனி இப்படி தான் வெந்திருக்கும். நல்லா பொல பொலன்னு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து இதை இது கூட சேர்த்துக்க போகிறேன். இந்த மசாலாலாம் எல்லாம் ஒன்று போல் வந்து வந்த பிறகு இந்த மேக்ரோனியை இதுக்குள்ளே சேர்த்துறேன் பாருங்கள். எல்லாத்தையும் இப்போ நான் சேர்த்துட்டேன். இப்போ பெரட்டி விட போகிறேன். பெரட்டி விட்டு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். மூடி வச்சோம்னா எல்லா மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்க போகுது. இப்போ நம்ம ஏற்கனவே மேக்ரோனியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் மசாலாவுக்கு போட்ட உப்பே போதும். இப்போ வேணால் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா எல்லாம் ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நான் ஒரு ஒரு மூணு நிமிஷமாவது குறைஞ்சது இதை மூடி வச்சோம்னா தான் அந்த மசாலா வந்து அதுக்குள்ளே மேக்ரோனி உள்ளே சேர்ந்துருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.